வணக்கம் ஐயா.
ராஜா ராஜா ராஜன் போற்றும் தேவலோகத்தையாள. ராஜா ராஜா ராஜன் போற்றும் தேவலோகத்தையாள. தேவலோகத்தையாள. ராஜா ராஜா ராஜன் ராஜன்
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம் வேட்டா விரட்டி
ராஜா.
அப்படி இருந்தாலும் சபைநோக்க
ஆ எதிர்நோக்கம். ஆ பார்த்தால் எந்நாட்டு மன்னன், எக்குலத்து வேந்தன், எந்நாட்டு அரசன் அப்படின்னு விளக்கமா சொன்னா விளக்கம் தெரியுங்க.
ஆசாமியை உற்று நோக்கி பார்த்தால் ஆமா வேந்தான் அரசன் சொன்னால் தெரியாது.
ஆ இருந்தால்
அப்படி இருந்து போகல. எப்படி வாழ்நாய்க்கு வாழ இயலவில்லை, மன்னன் தோல்நாய்க்கு வாழ முடியும் அப்படின்னு சிந்தித்தார்.
ஆ ஐயகமெல்லாம் ஆ குடிமக்கள் என்பது தெரிவிக்க.
அப்படி இருக்க பார்த்தனையா?
ஆ ஆமா.
டேய் பார் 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 பார்
ஆ அந்த சமாசாரத்துக்கு வேலையே கிடையாது.
கிடையாதா?
ஆமா, பார்லாம் கிடையாது.
ஏன் என்ன? ஐயா அப்ப எங்க தான் போறது?
பாண்டிச்சேரி பக்கம் தான் போகணும்.
நான் என்ன போறேன் கேட்டுக்கிறேன்.
இந்த தாஜ்மஹால் தான் கம்மி கிடையாது. நாங்கள் பட்ட கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும்.
என்ன அப்ளை பண்ண கஷ்டம்?
வாவ், நீ கூட்டாட்டி வீட்டுக்கு போட்டேன்.
என்ன அப்ளை பண்ண கஷ்டம் உனக்கு? ஆ படுத்துருந்தீங்க.
நாங்கள் கல்யாண மண்டபத்தில் படுத்து காட்டோம். ஆ நீ பூரா கொடுத்தா ஊரில் பட்ட கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும்.
ஆ என்ன அண்ணங்களை வர சொல்லிட்டாங்களா?
அதோட பெரிய கஷ்டம்,
ஐயா அப்புறம் அதை விட இந்த பெரிய கஷ்டம்.
அதை விட பெரிய கஷ்டம்.
ஐயோ ஐயோ என்ன இதை விட பெரிய கஷ்டம்?
எங்களோட பெரிய கஷ்டங்குது.
என்ன ஏர் பண்ண விட்டாங்களா?
இந்த அம்மா இருக்கிறாங்களா, ஏன் வருஷம் வருஷம் தராங்க?
ஆ வீதி விழா ஊர் ஊர் சாமமா இருக்கணும்.
ஏன் மா மாசம் மாசம் இட்டாரலாம்.
ஊர் ஆயிட்டாரலாம்.
இந்த அம்மா வருஷம் கடந்து வருஷம் இட்டாராங்களே எதுக்கு?
வருஷத்துக்கு தான் வரணும்.
இந்த மாசி மாசம் போனா அடுத்த மாசி மாசம் இட்டாராங்களா?
போன ஆமா.
ஏன் இந்த மாதிரி ரோடு சரியில்லாத அந்த அம்மாவை போட்டு ஆட்டி கிட்டி இழுத்து போய் இந்த உடம்பு சீராகிறதுக்கு ஒரு வருஷம் ஆகி போதும் அந்த அம்மாவுக்கு.
ஓ அதுக்காகவா? அதனால ஒரு வருஷம் ஒட்டி போயிட்டாராங்க.
ஒரு வாரம்.
நல்லா புத்திவான் தான்.
ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆமா இருந்தாலும் ஆ
அப்படி இருந்தாலும் ஏகாவாறு ஆயிரம் சாகாக்கள் சாகாக்கள் சொல்லி இழுக்கப்பட்டு அகடகரமான வார்த்தை கேட்டா இங்க வேலை கிடையாது இல்லையா? அப்படி இருந்தாலும் பார்த்தனையா பாடு பாடுறா. என்ன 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 அப்பா வச்சுக்கிறாங்க பேக்ல?
யாருக்குடா இது?
அது சொட்டு சொட்டுது சொட்டுதுடா.
எந்திரா கலப்பாட்டாதியா. அதை ஏன்டா நீ எடுக்கிற?
ஆ பார்த்தால் ஆ ஆமா நாடு இருக்கிறது.
ஆ அப்படி டேய் ஆமாம்.
எப்பேற்பட்ட நாடு?
அந்த உலகம், தேவ உலகம், மண்ணுலகம் இப்படி சொல்லப்படியான மும்மூர்த்தி கர்த்தாக்கள் எல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய ஆசாமி யாரு?
அந்த உலகம் பொண்ணு. ஆ பொண்ணு உலகம். ஆ ஆமா ஆ பொண்ணு உலகம் வேந்தன் தேவ கோமான் தேவருக்கெல்லாம் ஒரு சீமான் தெய்வேந்திரன்.
மண்ணுலக வேந்தன் தேவகோமான் தேவேந்திரன் தேவேந்திரன்.
ஆமா ஆ சிறப்பாடு ஆண்டு வந்தாலும்
அப்படியாகத்தானே வீரம் சிறப்பாடு இந்த பொன்னுலகத்தை மும்மூர்த்தி தேவருக்கெல்லாம் தலைவனாக இருந்து கொண்டு அரசாட்சி செய்து கொண்டு வருகின்றேன்.
ஆமாம். ஆ இருந்தாலும் ஆ அடாடாடாடா
அப்படி இருந்தாலும் இந்த பொன்னுலகத்தை நூறு அசோகாதியாக செய்தேன். எப்படி
நூறு அசும தேகம் செய்தீர்கள்.
அப்படி நூறு அசோகாதியாக செய்தேன்.
ஆ
இந்த தேவப்பதவிகளை அடையலாம் அப்படி என்று கருத்து அந்த கருத்துக்கு பார்த்தேன்.
ஆமா ஆ ஆ ஆமா சரி.
நூறு அசோகாதத்தை அகத்தை செய்தேன். இந்த தேவப்பதவி அடைந்தேன்.
ஆ தேவ பதவினா சாதாரண பதவி அது.
என்ன சாதாரண பதவியா?
ஆ ஏன் போய் உடனே வாங்கிக்கிறதா இது?
என்ன இதுல டாஸ்மாக் குடிக்கிற வேலையா? நான் இறந்தா இது?
ஆ ஆ ஏன் நான் செய்ய மாட்டேன்.
ஆ நீ செய்வியா அந்த வேலையா? செய்வியா?
ம் ரெண்டு நாளாக செஞ்சாங்கிறேன்.
ஏன் என்ன
ஆ நீ சொல்லு.
என்ன செய்துங்க? என்னடா என்ன செய்துங்கிற?
வா இந்த அசும தேகம்.
ஓ இன்னும் இன்னும் புறப்ப ஒன்றும் புறப்படல.
ஆ ஆ
அப்படி இருந்தாலும்
நாளைக்கு நம்ம ஊர் பக்கம் பாண்டிச்சேரி பக்கம் போனால் செய்திருவான்.
நல்லா செய்து கிடப்ப.
ஆமாம்.
ஆ அப்படி இருந்தாலும்
தேவா
அப்படி இருந்தாலும் பார்த்தா தலைவராகப்பட்ட அங்க இருக்கக்கூடிய பெரியவர்களை அழைத்தான்.
ஆ ஆமா ஆ ஆமா. ஆ ஆ ஆமா.
ஏன் பெரியவர்களா, ஏன் என்று இருந்தால் இந்த நாட்டுக்கு தலைவனாக இருக்க வேண்டுமா?
ஆ
ஏன் உலகத்துக்கு அரசாட்சி செய்ய வேண்டுமா?
வேண்டுமோ?
என்ன என் சமாச்சாரம்?
ஆ என்ன எம்மா இருக்கிறாங்க.
ஏன் நாமளா இருந்தா என்ன அண்ணா? என்னடா இது அஞ்சு வருஷத்துக்கு ஒரு ஆட்சி மாறல, அந்த மாதிரி ஏன் ஆள விட வேண்டியது தானே?
ஆ ஆ ஆமா. ம் ஆ ஏங்க சிம்பிளா சொல்றேங்க.
ஆ ஆ இருந்தாரு,
பொண்ணுமிட்டா இருந்தாரு, என்ன இருக்கு தேவராசு இருந்தாரு, கூட பத்து மணிகண்டன் இருந்தாரு, எத்தனையோ பேர் இருந்தாங்க.
ஆ இருந்தாங்க.
ஏன் கெட்டிக்கார மரம் ஏறக்கூடாதா அப்படி எங்க அண்ணன் முடிவு எடுத்தாரு.
ஆ
அந்த மாதிரி யாராவது ஒரு ஆள் எடுக்க வேண்டியதுதான்.
உனக்கு அந்த அம்சம் இருந்ததுங்க.
ஆ ஆமா.
ஆ
அது போலவே நகேசன் பார்த்தான்.
அதே போல பார்த்தான், என்ன விவரம் என்று கேட்டான்.
ஆ ஆமா.
பெரியவர்களை கண்டான்.
ஆ ஆ சமாச்சாரம்.
ஏன் வேற அண்ணா, இது பெரிய இடத்து சமாச்சாரம், இப்ப பேசாத போனான்.
அதனால தான் மரத்து படிக்கட்டுல ஏறினே பழம் போட்டான். ஏன்னா பழம் மேல உட்காராத.
போட்டியா? ஏன் பாரு, அதுக்கு அம்மா போனி அங்கே போறதானா?
அங்க போக முடியல. ஏன்னா யார் யாருக்கு என்ன கொடுக்கணும் அதான் நடக்கும்.
ஓ, உனக்கு அந்த குடுப்பின வரல, இவ்வளோ தூரம் வாங்கி கடந்து
ஆ வாய் இருக்கலாம், பேச தகுதி இருக்கணும், பெரியவர்கள் ஆசீர்வாதம் இருக்கணும்.
ஆ தகுதி இருக்கணும். ஆ அப்படி இருந்தாலும் பார்த்தால் அந்த நவசனாகப்பட்டவன் சாமர்த்தியமாக நூறு அஸ்வமேத யாகத்தை செய்தான்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆமா.
அப்படி நூறு அஸ்வமேத யாகத்தை செய்து இந்த தேவ பதவியை அவனுக்கு கொடுத்து விட்டார்கள்.
ஆ ஆமா. ஆ பங்கம் அடைந்து.
பார்த்தால் நான் மிகவும் பங்கு படைத்து அர்த்தபுரம் சென்று விட்டேன்.
ஆமா. அனந்தபுரம் கிட்டியா இருக்குது.
அங்கே
எங்க போனா அனந்தபுரம்.
அர்த்தபுரத்துக்கு போய் தெலுங்கு போன அனந்தபுரம், அனந்தபுரம் நான் ஏன் போனேன்?
வாவ், அனந்தபுரம் போ பங்கப்பட்டு போயிட்டீங்க.
பங்க பங்க பட்டு யாருன்னு அவன் சொல்லிதான் இருந்து ஜாதி எடுத்து அடிக்க சொல்லி.
கையை கூட பரவாயில்லையா, நம்ம கும்பல்ல ஆம்பளை மாதிரி அடிக்கிறேன்.
பொம்பளை நினைச்சிக்கிறேன். அப்படி இருந்தாலும்
ஆனா அன்னைக்கு வந்த பஞ்சாயத்துக்கு இன்னைக்கு வந்துட்ட பாரு. ஆ
அந்த பஞ்சாயத்து இதெல்லாம் கிடைக்கும்.
ஆ அப்படி இருந்தாலும் ஆ ஆமா.
அப்படி இருந்தாலும் பார்த்தால் பங்கமடைந்தால் அந்த நகசனாகப்பட்டவன் செங்கோலை கரத்தில் தாங்கிக் கொண்டு மாதர்களை அழைத்தால், ஏய், இந்த தேவலோகத்தை எப்படி அரசாட்சி செய்வது என்ன விவரம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஆ ஆமா. ஆ ஆ பாய். ஆமா. ஆ ஆமா. ஆ
இந்த முப்பத்தி ரெண்டு படி சிம்மாசனம், காமதேனு, கற்பக விருட்சம், வெள்ளையாடு, சங்கநாதி, பதுமநாதி, இப்படி சொல்லும்படியான பொற்கலசம் தங்களுக்கே உரிமை
ஆ ஆ கற்பக ஆ ரங்கநாதி பதுமநாதி. ஆ ஆமா. ஆ அப்படின்னு தெரிவித்தார்கள்.
தெரிவித்து விட்டார்கள்.
ஆ ம் ஆமா.
அதனால இருக்க வேண்டியதானா? பார்த்தால் அந்த தேவேந்திரனுடைய மனைவி இந்திராணி இருக்கின்றன.
மனைவி இந்திராணி. ஆ ஆ அடக்கம்.
ஏழா சமாச்சாரம்னா அதுவும் உங்களுக்கு அடக்கம் தானா? அப்படி என்றால் அந்த இந்திராணியை இன்றைய தினம் நாம் சேர வேண்டும்.
ஆ ஆமா. சேர வேண்டும். என்ன இரும்பு ஆப்பு என் மரத்துல செஞ்சு வைக்க கூடாது.
என்ன சொல்றது நானு?
என்ன இருமாப்பு?
அப்படி என்று தெரிவிக்கவும் பார்த்தார் மகாதிரியாகப்பட்டவர் அந்த அம்மா இடத்துல ஓடி வந்து, அம்மா இன்றைய தினம் உஷா வந்திருக்கின்றார், அந்த நரசனாகப்பட்டவர் உங்களை சேர விரும்புகிறார் என்ன சொல்லிட்டு வர சொல்லிட்டாங்க.
ஆ ம் ஓடி வந்து. ஆ ஆ ஆமா. ஆ ஆமா.
நான் அங்க எப்படி என்ன செய்வது என்று பார்த்து அங்கு இருக்கக்கூடிய பெரிய இடத்துல தெரிவிக்கவும் யாரும் மௌனம் சாதிக்கவும் கானகம் சென்றார்கள்.
ஆ ஆ ஆமாம். ஆ ஆமாம்.
கானகத்தில் ரிஷிகளிடத்தில் தெரிவித்தார்கள்.
ஆ
அத்தண்ட மேலவர் மௌனம் சாதித்து விட்டார்.
ஆ பட்டவர்.
அகஸ்தியராகப்பட்டவர் என்ன செய்தார்?
ஆ ஆ ஆமா.
அம்மா அவனை முறைப்படி வர சொல்லுமா அப்படி என்று தெரிவிக்கவும் என்னங்க அப்படி சொல்றீங்களா?
ஆ ஆமா.
முறைப்படி என்ன?
ம்
அந்த காலத்துல பல்லக்கில கட்டி நான்கு புறத்திலையும் இப்போ சொர்க்கத்துல தூக்கி போடுறாங்க, இறக்கிறாங்க.
இப்ப ம் தூக்கிக்கின்னு வருவாங்க. இப்ப ஆம்புலன்ஸ்ல ஏத்தாந்து இறக்கிடுறாங்க. ஆ ம் ஆ
அப்படி இருக்க தூக்கி கொண்டு வருகிறார்கள். இந்த அகஸ்தியரை ஒரு புறமாக தூக்கி வராங்க.
ஆ ஆமா.
பார்த்தான் தேவ பாஷையிலே ஏ சர்ப ஏ சர்ப என்றால் வேகமாக போ அப்படி என்ற அர்த்தமா?
ஆ சர்ப சர்ப வா தேவா பாசை.
பார்த்தான்.
ஆ பார்த்து.
அகஸ்தியரை பார்த்து ஏ சர்ப ஏ சர்ப என்று தெரிவித்தார்.
ஆ ஆமாம்.
அகஸ்தியருக்கு கோபம் அதிகரித்து தேவானிட பயிர தேவ பதவியை அடைந்து விட்டோம் என்று இருமாப்பு கொண்டு விட்டாயோ, எப்படி சர்ப என்று தெரிவித்தாயோ, பெரிய ஒரு மலைப்பாம்பாக போக கடவுது குற்றாசாபத்தான்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆமா. ம் ஆ ஆமா.
பார்த்தான் பல்லக்கில் இருந்த நகசாகப்பட்டவன் பெரிய ஒரு மலைப்பாம்பாக ஆகிவிட்டான்.
ஆ ம் ஆமா.
ஐயனே, எனக்கு இந்த தேவ பதவியில தேவை கிடையாது, மீண்டும் மாயனாக ஆக்கிவிட்டுங்க, எங்கன்னா போய் போஷிக்கிறேன்.
ஆ ம் ஆ ஆமா.
முப்பத்தி மூணு தலைமுறைக்கு நீ இப்படியா இருக்க வேண்டும்.
ஆ
முப்பத்தி மூணாவது தலைமுறையில தருமராகப்பட்டவர் இந்த கானகம் வருவார்.
தருவர். ஆ வருவார்.
அவர் மீது அந்த பாதம் மேல பரநடிக்க அப்படியே இருக்க வேண்டியது.
ம் ஆமா.
அப்பதான் அதுக்கு விமர்சனம்.
ஆ மறுபடியும்.
பார்த்தேன், என்ன செய்தேன்?
ஆ சரி.
மறுபடியும் ஒரு அஸ்வமேதையை செய்தேன். இந்த தேவப்பதவி அடைந்தேன்.
ஆ
அப்படி இந்த தேவப்பதவி அடைந்து இந்த முப்பத்தி ரெண்டு படி சிம்மாசனத்திற்கு நான் வருகின்ற பொழுது எந்த விதமா
ஆமா. ஆ அரபை. ஆ
அந்த ரம்பாய் ஒரு வாசி மாதம் அப்படியாகத்தானே நான் வருகின்ற சமயத்தில் முப்பத்தி ரெண்டு படி சிம்மாசனத்துக்கு தேவேந்திரன் வருகின்றார்.
ஆ ஆமா. ஆ ஆமா.
அப்படி என்றால் ரம்பை, ஊர்வசி, திலோத்தமை, மேனகை, என்ன சொன்ன ஊர்வசி, ஊர்வசியா
ம் ஆ ஊர்வசி. ஆ ஆமா. ஓ ரம்பை ஊர்வசி சிறுவர் சாமா ஊற வச்சு.
சில்வர் சாமான்,
ஏய்
ஆ
சில்வர் சாமான் வருது, சில்வர் சாமான் ஆடி வராங்க.
ஏன்டா அடி வாங்கி சாவுற குமாரு?
நம்ம எல்லாம் ஆடி போறாங்க.
ஏங்க
சில்வர் சாமான் எப்படி ஆடி போகுது?
ஆ
ஏங்க அவர் அடிக்காதீங்க, அவருக்கு பதிலா இவர் அடிங்க.
ஆ ஆ
இவர் அடிச்சா அவருக்கு கோவம் வருங்க. இவர் இவர் அடிங்க, அவர் பாவங்க.
யாரா அவர் இன்னைக்கு என்ன ஒரு மந்திரங்கிறாரு போனா அவர்கிட்ட யாரும் அடி ஒருத்தவங்க மாதிரி எனக்கு கொஞ்சி
ஆ யாரையும் அடிக்காத வந்துருவா.
ஆமாண்டா, என்கிட்ட வாங்கடா மொத.
அதான் இங்க ஆகும்பா.
பங்காளியா, என்ன பங்காளியா?
ஆ ஏய், யார் நான் யாரு
ஏய், அவனா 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 ஏய் கேரள மாடி போற கம்ப்ளீட் போறது.
பங்காளி என்றான், பங்காளி என்றான், அவனை இவன் என்றான்.
ஏய் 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 என்னடா ஜெயவந்திரன் வந்த மாதிரி வேலை வைக்கிறா?
என்னடா என்ன நினைச்சுக்கிற அரசாங்கம் யாருது?
சொல்லுங்க நீ வாங்க. ஒண்ணு இல்ல உங்க அரசாங்கம்.
யார் யாருடைய யாரு அரசாங்கம்? என்ன என்ன
அவன் சூத்துக்கும் அந்த சாட்டிக்கும் பொருத்தமா இருக்குதியா?
பொருத்தமா இல்ல?
ஆ
பெரிய மனுஷன் மட்டும் பிளக்க மேல நடந்துக்கிறான்.
இப்பதானே தெரியும், பஞ்சாயத்துக்கு வரும்போதுதான் தெரியும்.
அப்படி இருந்தாலும் இவர்கள் எல்லாம் நடன கோஷ்டிகளாக தலை ஆடிக்கொண்டு இரு புறத்திலும் மங்கையர்கள் எல்லாம் ஆரமேற்றிக் கொண்டு சித்தி வித்யாதாரர் கிண்ணர் எம்புருடர் கேடர் காந்தர் கமல சித்தர் இவர்கள் என்னெல்லாம் தேவேந்திரன்
ஆ ஆமா ஆமாங்க. ஆ ஆ ஆமா. ம் நம்ம நம்ம சிஸ்டர். ஆ ஆ ஆமா வருகிறார்.
படுத்துக்கிறான்.
அதான் வருகின்றார் வருகின்றார்
தேவேந்திரன் படுத்துக்கிறாரா? படுத்துக்கிறாரு.
வருகிறார் வருகிறார். ஆ ஆமா.
அப்படி என்று திறந்தாத்து கரகோப்பி வணங்கிக் கொண்டு அப்படி ஏற்றுக்கொள்வார்கள்.
ஆ ஆமா இருக்க.
அப்படி இருக்க எந்த விதம் வருவா என்ன
அம்மா போனா நாடாய் குங்கும புட்டனே போன அண்ணாதையழகி குங்கும பொட்டழகி கோவிந்தன் தங்கையாலே போற்றினேன் மாரியம்மா. ஆண்டா சாமயபுரம் தாயே லோகமாதா அம்மா சாண்டா சாமயபுரம் சாதித்த கண்ணபுரம் சாண்டா சாமயபுரம் சாதித்த கண்ணபுரம் கனகத்தின் உதவிக்கு
அம்மா வாராளாங்காலம்மா
ஒன்று ரெண்டு மூணு நாலு மல்லிகை ரோஜா, மூணு நாலு மல்லிகை ரோஜா,
அவளா ஆ
தேவ மாதலி கோட்டான ஒரு வணக்கம் ஐயா.
பாதம் அணிந்த மந்திரிய பண்புடனே வருவார். பாதம் அணிந்த மந்திரிய பண்புடனே வருவார். ஆடி சூழ் உலகம் தன்னில். அவளா என்னுடைய பாதாரம் வந்தது.
காம்னேரியா துணிமதி கட்ட சுட்டமல்லாட்ட பாதம் மனித மந்திரி பண்புட எழுந்திருன்றான்.
ஐயா என்ன? ஆமா
அவன் பாடுறான் பாதம் மனித மந்திரி முட்டி போட்டு முட்டி எத்தனை நாள் தான் போறது நான் சொல்லு பாப்போம். ஆ
யாரா சொன்னாங்க?
ஒண்ணு இல்ல ஐயா, அங்க சொன்னான் ஐயா, ஆம்பளை கிட்ட சொன்னான்.
அங்கே அப்ப நான் என்ன பொம்பளை நான் கேட்கிறேன்? நான் அவரு ஆம்பளை கிட்ட சொன்ன, இப்ப நானு என்ன?
ஆமாங்க, பொம்பளை தான். போதுண்டா போங்கடா டேய்.
பதினேழு பேர் இங்க படுத்து கிடந்தோம். வீட்டுக்காரச்சி ஓடுற காஞ்சிபுரம் போறேன்ட்டு.
காஞ்சிபுரம் தான் போய் வரேன்.
காஞ்சிபுரம் போறோமா?
ஆ அப்படி இருந்தாலும் ஆ ஆமா ம் ஆ
ஆ போய் வந்தேன், பார்த்தேன், வந்தவாசி வந்தேன். பஸ்ஸு எட்டு மணிக்கே எட்டாம் நம்பர் என்னமோ வரும் வரத்துக்குன்னாங்க.
நான் என்ன மாதிரியா நானா இருந்தா டாஸ்மாக் கல்லே படுத்துட்டு இருப்பேன்.
பார்த்து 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 பார்த்துட்டு இருப்பேன்.
ம் ஆ
பஸ்ஸு கிடையாது. சரி தினமணி வந்து ஏறிடுவோம், வீட்டுக்கு போயிடலாம்.
ஆ வீட்டுக்கு போடலாம், ஆவாத போய் ஊட்ட போய் மல்லத்தலாம்.
என்ன தமிழ்நாத்திரா என்ன தமிழ்நாத்திரா ஆ
ஏயா அந்த நேரத்தை தான் சேர வச்சுட்டாங்கன்னா கல்யாணம் கூப்பிட்டு போயா, எதுக்கு லோல் பட்டு கிடக்குற?
என்ன பண்ணுறது, கட்டை இருக்கிற வரைக்கும் எதாவது பண்ணி தானே ஆகணும்.
ஆ
அப்படி இருந்தாலும் திண்டிவனம் போய் ஒருத்தி பஸ் பிடிச்சி திரும்பி இப்படி வருவோம், இல்லைன்னா
ஆ ஆமா தெய்வம் தின்னுவேணம் போய் தெய்வம் இருந்து குறைச்சி பஸ் பிடிச்சி வந்துக்கிறாருங்க.
அப்புறம் வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு நினச்சின்னு வந்தேன்.
ஆ வீட்டுக்கு போயிருந்தா உன்னை ஈர கொல்ல குத்திருப்பான் சீனு.
பஸ் ஸ்டாண்டு ஆ ஐயா வந்து வெளியே வர திண்டிவனம் பஸ் ஏற இந்த ஒருத்தி வண்டி வந்துடுது.
ம் ஆ ஆ ஆமாம்
சரின்னு இங்கே வந்து இறங்கினேன்.
ம் ஆ
அங்கே ரெண்டு ஒருத்தர் விசாரித்தேன். என்ன ஒரு இது கொங்கரா முடியா கொங்கரையா?
வாவ் கொங்கரா முண்டி உருளா முண்டி. ஆ ஆ
அப்படியா, இங்கே போகணுமாப்பா, இங்கே எப்படி பஸ்ஸு போகுதா, என்ன போகிறது, ஆட்டோ என்ன போகுதாடான்னா.
டேய் கொங்கரை மாம்பெத்து.
ம் ம்
ஒன்றும் இல்லைங்க, வண்டியில் தான் போகுதுன்னா. என்ன சமாதானம் நீ கேட்குறியான்னாங்க.
ம்
நாங்கள் போன வருஷம் இங்கே தான் இருபத்தோரு நாளாக என்னமோ கூத்து ஆடணும், கூத்துக்கு போகணும்.
ஆ நேத்து இதே மாதிரி தாயா நாலு பேர் வந்தாண்ட. ஆனா
கரெக்ட், அதுதான் நடக்கும்.
ஆ தே ஆகி போச்சு, தே ஆகிட்டாங்க.
அப்படி இருந்தாலும் ஆ நீண்ட வாழக்கடவுது.
ஆ ஆமா ஆ நீ வந்து போச்சு. இருந்தாலும் சபை நோக்கம் எது நோக்கம் வாங்க.
இன்றைய தினம் சபை ஆ அப்படி இருக்க என்னுடைய மனைவியாக இருக்க முடியாது.
ஆ இருக்க
அரக்கனை பயம் என்பதே கிடையாது.
என்பது கிடையாது.
எதுவோ ஒரு பயலை நாசிக்க முடியாது.
இந்திரானே இந்திரானை அழைத்து ஆ தேவ கோமால இருக்குதான்.
இந்திரனை அழைக்கலாம்.
இந்திரனை அழைத்தா இந்திராணி சபை.